இலவு காத்த கிளியாக ஏமாந்த காங்கிரஸ் எதிர்க்கட்சிகள். சபாநாயகர் விவகாரத்தில் பாஜகவிடம் சரணடைந்த சந்திரபாபு நாயுடு, ஏமாற்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பாளர்கள். Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் வந்தது. மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆரம்பிச்சாச்சு. ஆனால் பிஜேபிக்கு இரநூத்தி நாற்பது எம்பிக்கு தான், இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஷார்ட் ஃபால் தான். உடனே எல்லாம் என்ன சொன்னாங்க, விதவிதமாக மந்திரி சபையும் போதே சொன்னாங்க, பிஜேபிக்கு பெரிய பிரச்சனை, சந்திரபாபுயும் நிதிஷ்குமாரையும் நம்பி தான் மோடி, மோடியால் ஒன்றும் பண்ண முடியாது, துணை பிரதமர்லாம் கே கொடுப்பாங்கன்னாங்க. தேர்தல் முடிவு வரும்போது நம்ம சரத்பவார் பேசினார், துணை முதலமைச்சர் பதவி நிதிஷ்குமாருக்கு, துணை பிரதமர் பதவி நிதிஷ்குமார் கொடுக்குறதுன்னெலாம். ஆனால் அதில் அயனி பா ரொம்ப வ வருந்தத்தக்க விஷயம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமாரை கோ கன்வீனராக ஏற்றுக்காமல் போன நவம்பரில் காங்கிரஸ் கூட்டணி வெளியேற்றித்து, அதனால தான் அவர் பிஜேபி கூட கூட்டணிக்கு வந்தார். இப்போ இவங்க தான் கிங் மேக்கர், மோடி டம்மின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கேபினெட் இது மட்டும் கொடுத்துட்டு பெரும்பாலும் Modi one point O zero two point O three point ஓவும் அதே மாதிரி கண்டினியூவாக தான் இருக்குது. முழுக்க பிஜேபி அரசாக தான் இருக்குது. ஆனால் அப்போ எப்படி நடத்துனாங்களோ என்டிஏ கூட்டணி அதே மாதிரி தான் இப்பயும் நடத்துனாங்க. அதுக்கடுத்து இப்போ சபாநாயகர் தேர்தல் உடனே என்ன சொன்னாங்க, சந்திரபாபு சபாநாயகர் கேட்பார், பி ஜிஎம்சி பாலயோகி வாஜ்பாய் பொருளை கேட்ட மாதிரி நிதிஷ்குமார் கேட்பார், அது இதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டாரு, நாங்கள் சபாநாயகர் தேர்தலில் போட்டி போட போகிறது இல்லைன்னு. காரணம், ராஜ்நாத் சிங் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு இது விஷயமா டீல் பண்ணார் மோடி. ஜிஎம்சி பாலயோகிக்கு சபாநாயகர் பதவி கொடுத்த மாதிரி இப்போ சந்திரபாபு அவர் கட்சிக்குன்னெலாம் சொல்லி செஞ்சிருந்தாங்க. ஏன் சில பேர் இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க சொன்னாங்க, சந்திரபாபு அவர் வேட்பாளர் நிறுத்தினாக்கா நாங்கள் ஆதரிக்க ரெடின்னு. கடைசியில் சந்திரபாபு ஒதுங்கிட்டார். இதுதான் நிலைமை. ஏன்னா மோடி அவ்வளோ பவர்ஃபுல்லாக தான் இருக்கார். இவங்க வேணால் கனவுல கற்பனைக்கு பகல் கனவு காணலாம். யாருக்கும் இரவிலும் கனவு கனவு காண உரிமை இருக்குது, பகல்லையும் கனவு காண உரிமை இருக்குது. மோடி அரசாங்கம் இன்றைக்கி கவுந்துடும், நாளை கவுந்துடும் காணலாம். அதுவும் ராகுல் காந்தி வெறும் தொண்ணூத்தொம்பது எம்பி வைத்து காண்பது என்பது இன்னும் அரசியல் சட்டப்படி கனவு காண உரிமை இருக்குது, காணட்டும். ஆனால் மோடி அரசாங்கம் த்ரீ பாயிண்ட் ஓ மோடியாக விரும்புகிற வரைக்கும் ப்ரீ எலெக்ஷன் எதாவது வைத்தால் தவிர மற்றபடி நடக்கும். அவர் முழுக்க அப்படியே தான் இருப்பார் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.